கிறிஸ்டியானிட்டி மேலே ஈடுபாடுன்னு சொல்ல முடியாது, ஜீசஸ் மேலே ஈடுபாடு.
ஆ,
சர்ச்சுக்கெலாம் போக மாட்டேன் நான்.
அப்படியா?
ஜீசஸை வேறு இடத்துல தேடுவேன். ஜீசஸ் என்னென்ன பண்ணாரோ அதெல்லாம் பண்ணுவேன்னு ஆசைப்பட்டேன்.
ஓ,
ஸோ நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் அங்கே இருக்கிற கேன்சர் பேஷண்ட்ஸு, அங்கே இருக்க கேன்சர் குழந்தை, ஆமாம், ஏன்னா நான் வந்து ஆமாம் ஏன்னா நான் சண்டேஸ் வந்து சர்ச்சுக்கு போய் ரெண்டு மணி நேரம் அங்கே உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஓகே. ஆமாம். ஏ, அந்த ஸ்டில்ஸ் கூட பார்த்தேன் நான். குழந்தைகளெல்லாம் போய் பார்த்தேன். ஓ,
நான் அங் அங்கே இல்லை, இறைவன் அங்கே இல்லை, ஏழைங்க கஷ்டப்படுறவங்க கிட்ட தான் இருக்கிறாரு.
சூப்பர், குட்.
ஸோ அங்கே போயிடுவேன். இது நிறைய பேருக்கு, சில பேர் கிறிஸ்டியன்ஸுக்கு பிடிக்காது, இவன் இப்படி பேசுறான்னு. அதை பற்றி நான் கவலைப்படுறதும் கிடையாது.
இந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பட் கொஞ்சம் காயப்படுத்த தான் செய்யுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஏற்கனவே இன்னைக்கு வந்து கிறிஸ்தவத்தை தலைகீழ மறிச்சு போட்டு சினிமா பாட்டு பாடி செழிப்பின் உபதேசத்தை கொடுத்து நிறைய காரியங்களை செஞ்சு இன்னைக்கு வந்து கிறிஸ்தவம் ஒரு வழியா தான் இருக்குது. ரொம்ப டேமேஜ் ஆகி ஒரு மாதிரியா தான் இருக்குது. இதுக்கு நடுவுல இவரும் வந்து ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகலனாலும் பரவாயில்ல, நான் போக மாட்டேன், அது போகலன்னா பரவாயில்லன்னு சொல்ல நான் போக மாட்டேன், நான் அதுக்கு பதிலா ஏழைகளுக்கு இன்னைக்கு செய்யறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. ரொம்ப வருத்தமான ஒரு காரியம் தான். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஆண்டவருக்கு நேராக ஒரு ஜனங்களை கொண்டு போறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமா மாறிடுச்சு. ஒரு காலத்துல அப்படி கிடையாது. ஒரு வார்த்தையை சொன்னா உடனே கேட்டுக்கிட்டு வந்துருவாங்க, உடனே ஏத்துக்கிட்டு ஒப்பு கொடுத்துருவாங்க, எல்லாமே செய்வாங்க. இன்னைக்கு நிறைய கான்ட்ரவர்சி, நிறைய நிறைய கான்ட்ரவர்சிஸ், இன்னைக்கு வந்து விமர்சனங்கள் நிறைய பண்றாங்க. இதுக்குன்னே ஒருத்தர் சேனல் தொடங்கி நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பாஸ்டர் சரியில்லை, இந்த பாஸ்டர் சரியில்லை, அவரு சரியில்லை, இவரு சரியில்லைன்ட்டு இதுக்காகவே உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்க கேட்க மனுஷங்களுக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல் வார்த்தை, ஒரு ஒரு பைபிள் வார்த்தை அவ்வளவு வியூஸ் போக மாட்டேங்குது. பட் இவங்க அந்த கான்ட்ர விமர்சனம் பண்ணக்கூடியது, மற்ற பாஸ்டர் பத்தி குறை சொல்றது அவ்வளவுத்துக்கு போகுது. எங்கடா போய் நிக்குது அப்படின்ற, எங்கதான் போய் நிக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. சோ இப்படி நிறைய விமர்சனங்கள் போய் இன்னைக்கு நிறைய பேரை பிளாக் பண்ணி வச்சிருச்சு. அவங்க ரட்சிக்கப்பட முடியாம கிறிஸ்தவங்களும் இப்படிதாங்க இருக்கிறாங்க, அதுக்கு நம்ம இங்கே இருந்துடலாம், கிறிஸ்தவங்களே சரியில்லைன்ற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அது ஒரு பக்கத்துல இருக்குது. அது மாதிரியே இங்கேயும் வந்து சர்ச்சுக்கு போகலனாலும் பரவாயில்லைங்க, நான் வந்து இப்படி செய்யறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு ஒருத்தவங்க வேற ஒரு ரோல் மாடலை காட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன வருத்தமான ஒரு விஷயம்னா, இவர் வந்து சினிமா துறையில இருக்கக்கூடியவர், ரொம்ப பிரபலமானவர். இவருடைய வார்த்தைகள் இன்னைக்கு நிறைய பேர் கேட்கறாங்க. இவர் என்ன சொன்னாலும் தேவாக்கு மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஆனாலும் இவர் சினிமா, இவர் சீரியல்ல இன்னும் நடிச்சிட்டு தான் இருக்கிறாரு. ஓகே, வேதம் வந்து அதை என்கரேஜ் பண்ணல. வேதம் வந்து சினிமா வந்து என்கரேஜ் பண்ணல. சினிமா பாருங்க பரவாயில்ல அப்படின்லாம் என்கரேஜ் பண்ணவே இல்லை. அப்போ சினிமா சீரியலை வேதம் வெறுக்குது. வெறுக்கிறதுல ஒருத்தர் உட்காந்துட்டு அதையே செஞ்சுட்டு இருக்கிறாரு. இவர் ஃப்ரீ டைம்ல வந்து மெசேஜும் கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அது ஜனங்கள் இவ்வளவு ஆர்வமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதோட சேர்ந்து நீங்க சர்ச்சுக்கு போகலனாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு காரியமா தான் இருக்குது. சோ தயவு செஞ்சு இப்படிப்பட்ட காரியங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக அப்படின்ட்டு. புதிய ஏற்பாடுல சொல்லுது, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் அப்படின்ட்டு. அப்ப சபை கூடி வருதல் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு காரியம்.
பைபிள்ல வந்து நீங்க பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்க அப்படின்னா காணிக்கை கொடுக்கணும்னு சொல்லுது, ஏழைகளுக்கு உதவணும்னு சொல்லுது. அது மாதிரி புதிய ஏற்பாட்டுலயும் வந்து தரித்திரர்களை மட்டும் விட்டு விடாதீர்கள், அவங்கள மட்டும் கைவிட்டுறாதீங்க, அவங்கள மட்டும் நினைச்சுக்கோங்க அப்படின்றதும் ஊழியக்காரங்களும் சொல்லி அனுப்புறாங்க. தரித்திரரை மட்டும் நினைச்சுக்கோங்க, உங்களுடைய ஊழியத்தை நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப தரித்திரர்களை நினைச்சுக்கணும் அப்படின்றது ஒரு பார்ட்டு, அதுக்காக தரித்திரரையே நினைச்சிட்டு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை அது சர்ச்சுக்கு தான். ஞாயிற்றுக்கிழமை நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன், நான் வந்து எங்கேயோ போயிட்டு யாருக்கும் உதவி பண்றேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து அதை நிறைய பேர் வந்து அதை அப்படி ஒரு தப்பா எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இன்னைக்கு சர்ச்சுக்கு போகலனாலும் பரவாயில்ல, ஆண்டவர் வந்து ஏழைகளை நேசிக்க சொல்லியிருக்கிறாரு, அப்ப நம்ம அங்க போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இதுவே ஓகே தான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு அது வந்து தவறான ஒரு காரியம். வேதம் அப்படி சொல்லல. பைபிள்ல நீங்க ஒரு வார்த்தை எடுத்து காட்டுங்க, பைபிள் சர்ச்சுக்கு போகலனாலும் பரவாயில்ல, நீங்க அதை ஏழைகளுக்கு கொடுத்துட்டா போதும், ஏழைகளுக்கு அந்த டைமை கொடுத்துட்டா போதும்னு ஒரு வார்த்தையும் சொல்லல. பழைய ஏற்பாடு காலத்துல இதே மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, இந்த தசம பாகம் அப்படின்றத வந்து நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கலாமே, காணிக்கை அப்படின்றது பாஸ்டர் கொடுக்கறத விட ஏழைகளுக்கு கொடுக்கலாமே அப்படின்றது பழைய ஏற்பாடு காலத்துல நிறைய அது வந்து அதுல சொல்லும் போது சொல்லுகிறாங்க. நீ வந்து லேவியனுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் பரதேசியும் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்கப்பான்னு சொன்னதுல எனக்கு வந்து லேவியன் அப்படியே விட்டாங்க, ஊழியக்காரங்களுக்கு விட்டாங்க, மற்றவங்களுக்கு திக்கற்றவர்களுக்கு ஆதரவு இவங்களுக்கு எல்லாம் கொடுத்து கொடுத்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு வேற மாதிரியா கொண்டு போய் நின்று இருக்கிறாங்க. அது வந்து அந்த காணிக்கை கொடுக்கறதுல ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி இன்னும் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நான் வந்து ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கறத விட நான் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன், ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கத்துல இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு இன்னொரு பக்கம் அதே மாதிரி தான் இதுவும். அது காணிக்கை கொடுக்கறது, இது நேரத்தை கொடுக்கறது. நேரத்தை கொடுக்கறது எனக்கு சர்ச்சில் போய் உட்காரணும் அப்படின்ட்டு ஜீசஸ் சொல்லவே இல்லை, அதனால நான் சர்ச்சுக்கு போகல, நான் வந்து இப்படிப்பட்ட ஆட்களுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இந்த நபர் சொல்வதை தயவு செஞ்சு நீங்க கேட்காதீங்க, ஃபாலோ பண்ணாதீங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பெரிய பெரிய ஊழியக்காரங்க அதுல கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பாக்குறேன், அவரை அப்ரிஷியேட் பண்ற மாதிரியே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆமாம் brother, super brother, well done brother, continue பண்ணுங்க பிரதர். ஒருத்தர் கூட அதை வந்து நெகட்டிவா பேசலாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ஏன் யாருமே பைபிள் படிக்கிறது கிடையாதா, இல்ல படிக்கிறது புரிய மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. ஒருத்தர் கூட இல்ல அது சரியில்லை நீங்க பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லவே இல்லை. எல்லாருமே அதை பாசிட்டிவா தான் சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் வேதம் அதை என்கரேஜ் பண்ணல. வேதம் அப்படி சொல்ல, சபை கூடி வருதல் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு காரியம். ஊழியக்காரங்க ஊழியம் பண்றவங்களா இருந்தாலும் நீங்க சர்ச்சுக்கு கூடி வரணும் அப்படின்றதான் இன்னைக்கு ஆண்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம். சுவிசேஷ ஊழியம் செய்யக்கூடியவங்க அங்கங்க சுவிசேஷம் பண்றாங்க, ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு சபையில கூடி இருக்கிறாங்க. அது நீங்க நிறைய பேர்கிட்ட நீங்க பார்க்க முடியும். ஈவன் அவர்களை நடத்தக்கூடிய சினிமா சீரியல் நடிக்கக்கூடியவர்களுக்கு ஊழியம் பண்ணக்கூடிய சகோதரர் மோகன் சிலாசரஸ் அவர்கள் தான். நீங்க அவங்ககிட்டயே கேட்டு பார்த்தாலும் அவங்களும் அதான் சொல்லுவாங்க. மோகன் சிலாசரஸ் அவர்கள் சபை நடத்தல, ஆனால் அவங்க வந்து மற்ற நாட்கள்ல சபைக்கு தான், ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு சபைக்கு தான் போயிட்டு ஆராதனை கூடுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. சோ இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சபை கூடியவர்களை விட்டு விடாதீர்கள். அதை யாரு சொன்னாலும் கேட்காதீங்க. பிரபலமா இருக்கிறாங்க, சீரியல் நடிக்கிறாங்க, பிரபலமா ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, யாரு சொன்னாலும் அதை நீங்க கேட்காதீங்க. சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இப்படிப்பட்ட நபர்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இழந்து போகாதீங்க. பரலோக பாக்கியத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.